முட்டையிடுற கோழிக்கு தான் வருத்தம் டேஸ். வராது, கிடையாது, தெரியாது, தெரியும். சரியான சொல் தெரியும். முட்டையிடும் கோழிக்கு தான் வருத்தம் தெரியும். ஒருவர் தனது கஷ்டத்தை மற்றவர்களுக்கு எளிதில் புரிய வைக்க முடியாது. ஆனால் அதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். தீக்கற்றவர்களுக்கு தெய்வமே டேஸ். துணை, திணை, பனை, பனை. சரியான சொல் துணை. தீக்கற்றவர்க்கு தெய்வமே துணை. யாருடைய திறமையும் இல்லாதவர் கடுமையான அல்லது முக்கியமான வேலையில் இருந்தால் எந்த பயனும் இல்லை. டேஸ் அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? வெயில், இரும்பு, கொசு, காற்று. சரியான சொல் இரும்பு. இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? தகுதியும் திறமையும் இல்லாதவர் கடுமையான அல்லது முக்கியமான வேலையில் இருந்தால் எந்த பயனும் இல்லை. தன் வீட்டு நெருப்பென்று டேஸ் கொடுக்க முடியுமா? சத்தம், கை, இடம், முத்தம். சரியான சொல் முத்தம். தன் வீட்டு நெருப்பென்று முத்தம் கொடுக்க முடியுமா? ஆபத்து என்பது எப்போதும் ஆபத்துதான். அது நமதாயினும் அதை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கோபுர தரிசனம் டேஸ் புண்ணியமாகும். கோடி, கேடி, மிக, கோடி. இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். கோல் உயர டேஸ் உயரும். படி, செடி, குடி, வான்.
சரியான சொல் குடி. கோல் உயர குடி உயரும். தலைவர்களின் தரம், நிர்வாகத்தின் திறமை, சட்டத்தின் வலிமை போன்றவற்றை உயர்ந்தால் மட்டுமே மக்கள் வாழ்வும் உயரும். தேளுக்கு டேஸ் கொடுத்தால் நொடிக்கு நொடி கொட்டுமாம். இடம், கடன், தடம், படம். சரியான சொல் இடம். தேளுக்கு இடம் கொடுத்தால் நொடிக்கு நொடி கொட்டுமாம். தீயவர்களிடம் இரக்கம் காட்டினால் அதை அவர்கள் உங்களை அடக்குவதற்கு பயன்படுத்துவார்கள். சென்ற இடமெல்லாம் சிறப்பே டேஸ். கனம், கல்வி, தனம், பணம். சரியான சொல் கல்வி. சென்ற இடமெல்லாம் சிறப்பே கல்வி. கல்வி பெற்றவனால் எங்கே சென்றாலும் மதிப்பு பெற முடியும். கல்வி மனிதனுக்கு சிறந்த அடையாளமாக அமைகிறது. டெல்லிக்கு ராஜா ஆனாலும் தாய்க்கு டேஸ் தான். பாவம், அறிவாளி, பிள்ளை, வீரன். சரியான சொல் பிள்ளை. டெல்லிக்கு ராஜாவானாலும் தாய்க்கு பிள்ளைதான். உலகில் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் தன் தாய்க்கு பிள்ளைதான். தாயின் பாசம் பதவி, வயது, நிலைமை ஏதானாலும் மாறாது. ஆகும் திருக்கை அமைந்து நிற்கும் முன் டேஸ் சிந்தை 9000. ஆடும், பேசும், பாடும், ஓடும். இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். தாயிற் சிறந்தது டேஸ் இல்லை. வீடு, அன்பு, தெய்வம், கோவில்.
சரியான சொல் கோவில். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. தாயின் இதயமே உண்மையான கோயில். அங்கேதான் நிரந்தரமான அன்பும் அமைதியும் குடிக்கொண்டிருக்கின்றன. டேஸ் குடியை கெடுக்கும். குடி, படி, செடி, நடி. சரியான சொல் குடி. குடி குடியை கெடுக்கும். மது அருந்துவது ஒரு தனிநபரின் உடல், மனம், பொருளாதாரம், குடும்பம் ஆகிய அனைத்தையும் பாதிக்கும். சுவர் இருந்தால்தானே டேஸ் வரைய முடியும். பத்திரம், சித்திரம், ஓவியம், படம். சரியான சொல் சித்திரம். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். ஒரு செயலை செய்ய பொருத்தமான அடிப்படை வசதிகள் இருந்தால்தான் அதை சிறப்பாக முடிக்க முடியும். சூட கண்டா டேஸ் அடுப்பாங்கரை நாடாது. எலி, மான், பூனை, பல்லி. சரியான சொல் பூனை. சூடு கண்ட பூனை அடுப்பாங்கரை நாடாது. தவறுகளிலிருந்து பாடம் கற்று மீண்டும் அதே பிழையை செய்யாமல் இருக்க வேண்டும். தஞ்சம் என்று வந்தவனை டேஸ் ஆகாது. வஞ்சித்தல், பேசுதல், வருந்துதல், கோபித்தல். இதுடைய பதிலை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். தலைவலியும் காய்ச்சலும் டேஸ் வந்தால்தான் தெரியும். உறவினருக்கு, பிறருக்கு, நண்பனுக்கு, தனக்கு. சரியான சொல் தனக்கு. தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும். மற்றவர்களின் துன்பம் நம்மை தாக்கும் பொழுதுதான் அதன் உண்மையான கொடுமை புரியும். டேஸ் தோளில் போட்டுக்கொண்டு ஊரெல்லாம் தேடினானாம். ஆட்டை, மாட்டை, காடையை, கோழியை.
சரியான சொல் ஆட்டை. ஆட்டை தோளில் போட்டுக்கொண்டு ஊரெல்லாம் தேடினானாம். தீர்வு தன்னிடமே இருந்தும் அதை பார்க்காமல் வெளியே தேடும் மனிதர்களின் முட்டாள்தனத்தை குறிக்கிறது. முடவன் கொம்பு டேஸ் ஆசைப்பட்டார் போல. மாட்டுக்கு, தேனுக்கு, தோளுக்கு, ஆட்டுக்கு. சரியான சொல் தேனுக்கு. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டார் போல. உனக்கு இயலாததை விரும்பாதே, உன் திறமைக்கு ஏற்ற இலக்குகளை நோக்கி நட. முதல் டேஸ் முற்றும் கோணல். கோணல், கண்டல், கேட்டல், கோணல். சரியான சொல் கோணல். முதல் கோணல் முற்றும் கோணல். ஆரம்பத்திலேயே சரியான பாதையை தேர்ந்தெடு, வளர வளர சரி செய்ய முடியாது. டேஸ் இல்லாதவனுக்கு வித்தையும் இல்லை, முதல் இல்லாதவருக்கு ஊதியமும் இல்லை. வீடு, குரு, கடவுள், பெற்றோர். இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.